Gudiyatham அரசு மருத்துவர் பாபு பயிற்சி செவிலியரை பாலியல் சீண்டலை கண்டித்தும் மருத்துவரை கைது செய்ய வலியுறுத்தி இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அரசு தலைமை மருத்துவமனையில் எலும்பு முறிவு மருத்துவர் பாபு என்பவர் மருத்துவமனையில் பயிற்சியில் இருந்த செவிலியரை பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக பயிற்சி செவிலியர் குடியாத்தம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். அதன் அடிப்படையில் காவல்துறையினர் மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து தலைமறைவான அரசு மருத்துவர் பாபுவை தேடி வருகின்றனர். இந்நிலையில் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட அரசு மருத்துவரை கைது செய்ய வலியுறுத்தி குடியாத்தம் அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் மற்றும் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் இணைந்து குடியாத்தம் பழைய பேருந்து நிலையம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாதர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் சங்கரி, சிஐடியு சங்கத்தின் மாவட்ட துணைத் தலைவர் சரவணன், சிஐடியு சங்கத்தின் மாவட்ட நிர்வாகி சிலம்பரசன் ஆகியோர் கலந்து கொண்டு பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட அரசு மருத்துவர் பாபுவை கைது செய்ய வலியுறுத்தியும் மேலும் அரசு மருத்துவரை கைது செய்ய தயங்கும் காவல்துறையை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் காத்தவராயன், குணசேகரன், குமாரி, மகாதேவன், கோடீஸ்வரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. ஈடுபடும் குற்றவாளிகளை உடனடியாக நடவடிக்கை எடுக்கும். இந்திய நாடு முழுவதும் பெண்கள் மீதான, சிறுமிகள் மீதான பாலியல் சீண்டலை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. குடியேற்றம் பகுதியிலே அரசு மருத்துவமனையில் அரசு
பயிற்சி செவிலியரை பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட பாபு மீது மருத்துவர் பாபு நடவடிக்கை, நடவடிக்கை. குடியேற்றம் பகுதியிலே குடியேற்றம் பகுதியிலே பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட பாபு மீது.